அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அந்த பையனை போய் ஸ்கூலில் போய் விட்டுட்டு இப்போ நான் ரூம் போய்கிட்டு இருக்கிறேன். ஓகே, நம்ம இன்றைக்கி என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அது போக காலையிலே வேலை ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. நம்ம இந்தோனேசியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, அதாவது காலையிலே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண போக வேண்டியிருக்கு, வெளியே போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்ஷால்லா அவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரில, பார்ப்போம். இப்போ நம்ம போயிட்டு ரூம் போயிட்டு நம்ம சாப்பிட்ற வந்தால் சாப்பிட்டுட்டு நம்ம ரெடியாக இருப்போம். ரெடியாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க எத்தனை மணிக்கு வராங்கன்னு சொல்லலை. அதாவது என் ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு போனாப்புல, அதாவது நம்ம போக வேண்டியிருக்கு, வெளியே போக வேண்டியிருக்கு, ஷாப்பிங் போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லி. சரியா, அதனால் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ரூமில் போய் இருப்போம், ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவங்க எப்போ வராங்கன்னு பார்த்துட்டு நான் அடுத்தாப்புல என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, சொன்ன மாதிரி பெட்ரோலும் கம்மியாக தான் இருக்குது. பல்கில் பெட்ரோல் போட்டுட்டு போயிருமா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு அப்படி பெட்ரோல் பல்க்கு தருக்கு இந்த ரைட் இருக்குல்ல தான் பெட்ரோல் பல்க்கு. இப்போ நம்ம சுற்றி இங்கிட்டு வந்ததுனால இப்போ நம்ம சுற்றி தான் போகிற மாதிரி இருக்கும்ல. சில சுற்றி உள்ளே போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரூம் போவோம். ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த அவங்க இந்தோனேசியம்மா சொன்னோம் இல்லையா, காலையிலேயே இந்தோனேசியம்மா இப்போ வெளியே போகணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இப்போ அவங்க வந்து வந்திருக்காங்க வெளியே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. இப்போ எங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கு பாருங்க, ஃபார்முக்கு வந்திருக்காங்க. ஃபார்முக்குள்ளே போயிருக்காங்க. அவங்களும் என்னோடய ஒய்ஃபும் உள்ளே போயிருக்காப்புல. உள்ளே போயிட்டு இங்கேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பி வெளியே இன்னொரு 2-3 இடத்துக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது உள்ளே போயிட்டு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி அடுத்தாப்புல எங்கே போகிறாங்க அப்படிங்கிறதுட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ house driver இப்போ நான் வந்து house driver தான் வேலை பார்க்குறேன். இப்போ என்னோடய ஒய்ஃபு இப்போ அதே வீட்டில் நம்ம அவங்க உள்ள ஹவுஸ் மேடாக வேலை பார்க்குறாங்க. சரியா, அதனால இப்போ இதில் என்ன எங்களை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எல்லாம் வந்து லேசாக்கி கொடுத்துருக்கான். எங்களுக்கு வந்து எல்லாம் லேசாக்கி கொடுத்துருக்கான். என்னென்னா அந்த அளவுக்கு வேலைகள் பகல் எனக்கு என்னையை பொறுத்தளவுக்கு எனக்கு இப்போ டிரைவிங் வேலையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கள் வீட்டை மட்டும் சொல்கிறேன் நான். இப்போ எனக்கு வந்து எப்படின்னா பகல் நேரத்தில் அந்த அளவுக்கு வேலை இருக்காது. பகல் நேரத்தில் வேலைகள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பையனை கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விடணும், திருப்பி அவனை வந்து 12:30 மணிக்கு எடுக்கணும். அதுவுமே சில நேரங்களில் இந்த பையன் ஸ்கூல் போவான், போக மாட்டான். சரியா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற நேரங்களில் பகல் நேரங்களில் மேக்ஸிமம் எனக்கு பகல் நேரங்களில் வேலை இருக்காது. ஓகே, ஆனால் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி அமையும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. என்ன காரணம்னா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் 24 ஹவர்ஸ் வேலை இருக்கும். ஓகே, அதாவது காலைல நீங்கள் எந்திரிச்சிலேருந்து உங்களுக்கு ஸ்கூல் கொண்டு போய் விட்ற மாதிரி இருக்கும், திருப்பி காலேஜ் இருக்கும், திருப்பி அவங்கள வந்தோம்னா அவங்களோட மேடம் இருப்பாங்க, அந்த மேடம் எங்கேயாவது வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, அவங்கள கொண்டு போய் வேலைக்கு விடணும், திருப்பி மத்தியானம் எடுக்கணும். சிலவங்களை சாயந்தரம் எடுக்கிற மாதிரி இருக்கும், சிலவங்களுக்கு காலேஜ் இருக்கும். காலேஜ் வந்து எப்போன்னு சொல்ல முடியாது, டைமே சொல்ல முடியாது. காலேஜ்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலவங்களை காலையிலேயே இருக்கும், சில நேரங்களில் 10 மணிக்கு மேலே இருக்கும், சில நேரங்களில் மத்தியானத்துக்கு மேலே போவாங்க.
சரியா? இவங்கெல்லாம் இந்த மாதிரி போயிட்டு என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வேலைகள் இருந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து வேலைகள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த டயத்துக்குள்ளே தான் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்னா இதில் உங்களுக்கு எது ஃப்ரீ டைம் சொல்ல முடியாது. ஏன்னா காலேஜை பொறுத்த அளவுக்கு என்னென்னா எந்த நேரம் போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படிங்கனால இதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன செய்யணும்னா இதுக்குள்ளே நீங்கள் சாப்பாடு ரெடி பண்ணிக்கணும், சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கணும். அது போக உங்களோட வேலைகளையும் இதுக்குள்ளேயே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். சரியா? அதனால ஹவுஸ் டிரைவராக இருந்தால் இவங்களுக்கு இப்போ என்னோட வீடியோ நீங்கள் பார்க்கிங்க அப்படின்னா அப்போ இவங்க வேலை பார்க்காங்க, இவங்களுக்கு வந்து வேலைகள் அந்தளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு இது வந்துட உங்களுக்கு தாட் வந்து வந்துடக்கூடாது. அந்த மாதிரி தாட் எதுவும் வந்துடக்கூடாது. என்ன காரணம்னா வேலைகள் அதிகமாக இருக்கும். ஹவுஸ் டிரைவரை பொறுத்தளவுக்கு எந்த நேரமும் வேலை இருக்கும். ஓகே, இப்போ என்னோட வீட்டை பொறுத்தளவுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் பகல் நேரங்களில் எதுவும் வெளியே வரவே மாட்டாங்க. மேடம் வந்து மேக்ஸிமம் வெளியே வர மாட்டாங்க. ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, அவங்க அப்பாயின்மெண்ட் போட்டுருக்காங்கன்னா மட்டும்தான் இந்த மத்தியான நேரங்கள் காலையில் நேரங்களில் வெளியே வருவாங்க. மற்ற நேரங்களில் தான் வெளியே வர மாட்டாங்க. எங்கள் மேடம் வராங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்போம் இல்லையா? அதாவது எப்படின்னா ஒரு நைட்டு ஒரு ஈசா முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள எதிர்பார்க்கலாம். எங்கள் மேடத்தை ஈசா முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்குள்ளே எதிர்பார்க்கலாம். அந்த 10 மணிக்குள்ளே அவங்க எப்போனா வருவாங்க. சரியா? அந்த 10 மணியை தாண்டிட்டுனா அதுக்கப்புறம் திருப்பி அவங்க வெளியே போக மாட்டாங்க. இந்த 10 மணிக்குள்ளே வந்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு வேலை இருக்கும். அப்போ தான் வெளியே கூட்டு போயிட்டாங்கன்னா எப்படியும் திருப்பி நான் ரூமுக்கு வர்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் 12:30 மணி அந்த அந்த கணக்கில் ஆயிரும். 12 மணி 12:30 மணி ஆயிரும். சில நேரங்களில் வெளியே வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு போகணும்பாங்க. அதாவது ஒரு வாரத்தில் ஒரு நேரம் போகணும்பாங்க. அந்த நேரம் போனாங்கன்னா இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே போயிட்டு வந்துட்டோம். இப்போ அங்கே போகிறோம்னா எப்படியும் வர்றதுக்கு 1 மணி ஆயிரும், நைட்டு 1 மணி ஆயிரும். எனக்கு வந்து மேக்ஸிமம் பகலில் வேலை இருக்காது. சரியா? இப்போ பகலில் ஏதாவது வேலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னவா இருக்கும்னா, இந்த இப்போ அந்த இந்தோனேசியா வந்துடுறாங்கல்ல, இதே மாதிரி இவங்க ஏதாவது கடைக்கு கடைக்கு போகணும் வைக்கணும் அப்படின்னா தான் பகல் நேரத்தில் வேலை இருக்கும். அது போக என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நேரம் நம்ம இது மார்க்கெட்டுக்கு போக சொல்லுவார் எங்கள் ஓனர். மார்க்கெட்னா இங்கேருந்து அதுவும் ஒரு 30 கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்குது மார்க்கெட்டு. இப்போ அங்கே போய் காய்கறி மார்க்கெட்டு போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க அப்படிம்பாங்க. அங்கே போயிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே அந்த வீடியோலாம் உங்களுக்கு போட்டிருப்பேன். நம்ம ஃபோன் பண்ணி கொடுத்தா அவங்க என்னென்ன வேணும்னு சொல்லுவாங்க, அதை வாங்கிட்டு வருவேன். சரியா? இந்த மாதிரி வேலைகள் தான் எனக்கு. அதே மாதிரி ஒய்ஃபுக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள க்ளீனிங் வேலை தான். ஏன்னா இவங்க இந்தோனேசியமா சமையல் மாதிரி எல்லாமே இவங்களே பார்த்துக்கிடுவாங்க. அப்படிங்கனால என் ஒய்ஃபுக்கு வந்து க்ளீனிங் வேலை மட்டும்தான் போவாங்க. அந்த காலையில் கொஞ்ச நேரம் போய் அந்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் தூத்து தொடச்சிட்டு எல்லாமே இந்த மாப்பெலாம் போடுவாங்கல்ல, அந்த மாப்பெலாம் போட்டுட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி சாயந்தரமும் அதே மாதிரி போயிட்டு ஏதாவது அயனிங் பண்ண வேண்டியது இருந்துச்சு வச்சுச்சுன்னா அதையும் பண்ணிவிட்டு ஓனர் மேடம் அவங்க எல்லாத்துக்குமே காஃபி ஃபீ அந்த காவான்னு சொல்லுவாங்கள்ல அதெல்லாம் எடுத்து கொண்டு போய் அந்த இடத்துல எங்கே போய் வைக்கணுமோ அதெல்லாம் வச்சுட்டு அப்படியே இவங்க கிளம்பி வந்துடுவாப்புல. சரி, அந்த மாதிரி வேலைகள்லாம் இவங்களுக்கும் இருக்குது. அதனால எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வேலைகள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல முடியாது. ஓகே, இப்போ நீங்கள் புதுசாக நீங்கள் இங்கே இப்போ வந்திருப்பீங்க, சவுதி அரேபியாவுக்கு வந்திருப்பீங்க, அவங்களும் பார்க்கலாம் அந்த வீடியோவை. இல்லை இனிமேல நீங்கள் வர்றதுக்கு ரெடியாகி வருவீங்க. இப்போ அவங்களுக்குமே நான் இதை சொல்கிறேன். அதாவது எப்படின்னா புதுசாக வர்றவங்க அப்படின்னு சொன்னால் புதுசாக வர்றவங்களுக்கு வந்து வேலைகள் வந்து அதாவது நீங்கள் வரும்போதே என்ன நினச்சிட்டு வரணும் அப்படின்னா வேலைகள் நமக்கு இருக்கும். சரியா? டிரைவர் ஹவுஸ் டிரைவரை பொறுத்தளவுக்கு வேலைகள் இருக்கும். எந்த நேரமும் நம்ம கூப்பிட்டாலும் ஹவுஸ் டிரைவரை பொறுத்தளவுக்கு எந்த நேரம் கூப்பிட்டாலும் நம்ம போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்லேயே தான் வரணும். நீங்கள் நமக்கு வேலைகள் இருக்காது, நம்ம கொஞ்சம் நேரம் தான் வேலை இருக்கும், ஸ்கூல் மட்டும் தான் இருக்கும், அது மட்டும் தான் இருக்கும், நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற தாட்டில் வந்துடாதீங்க. ஹவுஸ் டிரைவர் வேலைன்னு இருந்துச்சுன்னா எந்த நேரமும் எல்லா வேலையும் இருக்கும்.
என்னென்னா டிரைவர் இப்போ ஒரு ஏஜென்ட்டை நீங்கள் பார்க்கிங்க, ஒரு ஏஜென்ட்டை பேசுகிறீங்க அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க, நல்ல வீடு நல்ல கஃபீலு, நீங்கள் உங்களுக்கு வந்து ஸ்கூலில் எடுத்து விட்டா மட்டும் போதும், அந்த வேலை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து கஃபீல் வந்து அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் இந்த மாதிரி இந்த வேலை பார்த்தா மட்டும் போதும் டிரைவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ஒரு சில்லற வேலைகள் அவங்களுக்கு இருக்கு வைக்குதுன்னா அந்த வேலையில அவங்க பார்க்க சொல்லுவாங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்க்க மாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்ல முடியாது. சில வீட்டில் அவங்க என்ன சொல்லி எடுக்காங்களோ அதே மாதிரி டிரைவர் வேலை மட்டும் கொடுப்பாங்க. சில வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சில அல்ற சில்லற வேலைகள், இப்போ என்னைய இப்போ எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம டிரைவர் வேலைக்கு மட்டும் நம்ம வந்தோம். இப்போ டிரைவர் வேலைக்குன்னு வந்தாச்சுன்னா இப்போ என்ன செய்வாங்கன்னா, இந்த டிரைவர் வேலைக்கு மேக்ஸிமம் இங்கே டிரைவர் வேலைக்குன்னு வந்துட்டீங்க அப்படின்னாலே என்ன வேலைக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால், உங்களோட வண்டி நம்ம ஊர்லேயும் அப்படி தான். நம்ம ஊரில் நம்ம என்ன செய்வோம், வண்டியை ஒரு இடத்துல வண்டி ஓட்டுறோம்னு சொன்னால் அந்த வண்டியை நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வைக்கணும், அந்த வேலை இருக்கும். அது உங்கள் வண்டியை மட்டும், நம்ம ஊரை உங்கள் வண்டியை மட்டும் அது செய்வீங்க. இங்கே வந்தாச்சுன்னா உங்கள் வீட்டில் எத்தனை கார் இருக்குதோ, உங்கள் வீட்டில் எத்தனை கார் இருக்குதோ அத்தனை காரையும் நீங்கள் கழுவுற மாதிரி இருக்கும். சரியா? இப்போ என் வீட்டில் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓனர் மகன், ஓனர் மக, என்னோட வண்டி சேர்த்து மொத்தம் 4 வண்டி ஆயிடுச்சு. சரியா? 5 வண்டியாக இருந்துச்சு, ஒரு வண்டி இப்போ கொடுத்துட்டாங்க, இப்போ 4 வண்டி ஆயிடுச்சு. இந்த 4 வண்டி நான் கழுவணும். இந்த 4 வண்டி நான் எப்படி கழுவுவேன்னு சொன்னால், டெய்லிலாம் கழுவ மாட்டேன் நான். ஏன்னா சில வீடுகளில் என்ன செய்கிறாங்கன்னா டெய்லி கழுவுற வீடும் இருக்குது. எங்கள் வீட்டை பொறுத்தளவுக்கு நான் என்ன செய்வேன்னா டெய்லி கழுவ மாட்டேன். அந்த வண்டியை பார்ப்பேன், அந்த வண்டி ஓரளவுக்கு ரொம்ப அசிங்கமாக தெரியுது அப்படின்னு சொன்னால் அந்த யாருமே சொல்ல வேண்டாம், நானே போய் கழுவி விட்டுட்டு நான் வந்துடுவேன் மற்றவங்க. இதே மாதிரி நீங்களும் என்ன செய்யணும்னா இந்த கார் கழுவுற வேலை உங்களுக்கு இருக்கும். இன்னொன்று என்னென்னா, அந்த கார் நிப்பாட்டுவாங்க, வண்டி வீட்டுக்குள்ளே கார் நிப்பாட்டுவாங்க. என்னோட பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த வராண்டாவெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணிட்டு இருப்போம். இந்த மாதிரி வேலையும் உங்களுக்கு தருவாங்க, இந்த மாதிரி வேலை தருவாங்க. அதே மாதிரி ரோட்டு அந்த உங்கள் வீட்டுக்கு வெளியே உங்களோட வாசல் இருக்கும் இல்லையா, அந்த வாசலில் சுற்றி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வைக்க சொல்லுவாங்க. அதாவது நீட்டாக அந்த குப்பை குப்பை இல்லாமல் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் டிரைவருக்கு இந்த வேலையெல்லாம் கொடுப்பாங்க. சரியா? இந்த வேலையை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் மேக்சிமம் எப்படின்னா இந்த சம்பளங்கள், சரியா, இதுதான் வேலை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் அங்கேருந்து வாரீங்கன்னா ஏஜென்ட் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பேசிடணும். எனக்கு டிரைவர் வேலை தான் இருக்குமா, எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்களா, இல்லை டிரைவர் வேலை இல்லாமல் எனக்கு வேறு ஏதாவது வேலை, டிரைவர் வேலை இல்லாமல் டிரைவர் வேலையை தரல உங்களுக்கு, டிரைவர் வேலை இல்லாமல் நீங்கள் வேறு வேலை தான் உங்களை பார்க்கணும்னு சொல்லி அனுப்புவாங்களா, அந்த மாதிரி எனக்கு அனுப்புனாங்கன்னா நான் இப்போ வேலை பார்க்க மாட்டேன், நீங்கள் எடுத்துடணும், ரிட்டன் எடுத்துடணும், நான் கட்டின காசை நான் கொடுத்துடணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அங்கே வச்சே பேசிடுங்க. மேக்சிமம் அந்த மாதிரிலாம் பண்ணிடுங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறம் நின்றுட்டு நீங்கள் இந்த மாதிரி என்ன சொல்கிறது, எனக்கு அந்த வேலை கொடுத்தாங்க இந்த வேலை கொடுத்தாங்க, எனக்கு பண்ண மாட்டேன் வைக்க மாட்டேன் வாங்க மாட்டேன், நீங்கள் இவங்கள்ட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது. அவங்கள்ட்டே பேசுறீங்க, ஏஜென்ட்டே பேசுறீங்க. எனக்கு இவ்வளோ சம்பளம் தர அக்ரிமெண்ட் போட்டுருங்க. எனக்கு மேக்ஸிமம் என்னை பொறுத்த அளவுக்கு எப்படின்னு நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் அவங்கள ஏஜென்ட்டை போட்டுருங்க. ஏன்னா அவங்க தானே உங்கள்கிட்ட காசு வாங்கி அனுப்புறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டுருங்க. இத்தனை வருஷம் வேலை, சரியா, 2 வருஷம் வேலைனா 2 வருஷம் அக்ரிமெண்ட்டு, இத்தனை வருஷம் அக்ரிமெண்ட்டுக்கு எனக்கு மாத சம்பளம் இவ்வளவு, சரியா. அதே மாதிரி நான் இந்த வேலைக்காக தான் போகிறேன், டிரைவர் வேலைன்னா டிரைவர் வேலைக்கு தான் போகிறேன், இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்னா சூப்பர் மார்க்கெட் வேலைக்கு தான் போகிறேன், சூப்பர் மார்க்கெட்டில் என்ன வேலைக்கு போகிறேன், இது எல்லாமே ஃபுல்லாக டீட்டெயிலாக அதில் எழுதி நீங்கள் அக்ரிமெண்ட் வாங்கி சைன் பண்ணிவிட்டு அந்த அக்ரிமெண்ட்டை இங்கே கொண்டு வாங்க.
எதுக்காக அப்படின்னா இங்கே வந்து ஏதாவது சொல்ல எதுவும் ஆகாது. ஒரு வேளை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டுனா நம்ம அக்ரிமெண்ட்டை காமிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த வாரம் இந்த இதான் எனக்கு அக்ரிமெண்ட், இந்த அக்ரிமெண்ட்ல என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம காமிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அவங்க அதை பார்த்துட்டு நம்ம பேசுறதுக்கு நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க இங்கே. அப்படிங்களா? இது சிலவங்க என்ன செய்றாங்க, இதை செய்யாமல் என்ன செய்கிறாங்கன்னா சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு போகிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துடுறாங்க. ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, சரி அங்கே போய் ஏதாவது சமாளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த வேலை இல்லை இந்த வேலை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிரமமாயிருது. இங்கே பேசுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிருது. ஓகே, அதனால அந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி இன்ஷால்லா வாங்க, டிரைவர் வேலைக்குன்னு வாங்க. டிரைவர் வேலைக்கு வந்தால் நல்லா ஓகே தான், சூப்பர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுவும் இல்லாமல் ஹெல்ப்பர் வேலைக்குன்னு வந்துட்டு வச்சுக்கோங்களேன், எல்லா வேலையும் பார்த்தாகணும். ஹெல்ப்பர் வேலைக்கெல்லாம் வந்தாச்சுன்னா என்ன சொல்றேன்னா வேலை அதிகமாக இருக்கும். ஏன்னா ஹெல்ப்பர் தானே வளர்ந்துருக்க அப்படின்னு நான் சொல்கிற வேலையெல்லாம் செய்ய அடிப்பாங்க. சில இதில் வந்து என்னென்னா கம்பெனிகளில் வந்து இந்த கன்சல்டிங் கம்பெனியில் இந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த ஆளை எடுத்து மொத்தமாக எடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கும் போய் வேலைக்கு விடுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி கம்பெனிகளுக்கெல்லாம் ஹெல்ப்பருக்கு வண்டி வச்சோம்னா வேலைலாம் செமையாக இருக்கும். போதும் போதுங்கிற ஆயிரும். இது என்ன ஒரு கேட்டகரி ஆயிரும். உங்களுக்கு டிரைவர் அப்படின்னா ஒரு கேட்டகரி ஆயிரும். ஒன்று நீங்கள் ஒரு வீட்டுக்கு வருவீங்க, அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஒரு கம்பெனிக்கு வருவீங்க. இது வந்து ஒரு கேட்டகரிக்குள்ளே போயிடும். சரியா? அதனால நீங்கள் மேக்ஸிமம் இந்த டிரைவர் வேலைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் பார்த்துவாங்க. என்ன டிரைவர் வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்க வீட்டு வேலையில இருந்தீங்கன்னா அவங்க ஏதாவது சொல்கிற சின்ன சின்ன வேலைகளை வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, இதுதான் வேலை. அது போக என்னோட வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இவங்களுக்கு தான் வேலை இல்லையே, இதே மாதிரி தான் நம்ம கிடச்சிரும் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஓகே, எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற வீடு அந்த மாதிரி கிடைக்குமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. சில கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சில வீடுகள் வந்து வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால இதை கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் வைங்க. கவனத்தில் வச்சுட்டு நீங்கள் கிளம்பி வரும்போது நான் சொன்ன மாதிரி ஏஜென்ட்டு அக்ரிமெண்ட் போட்டு வர்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணி வாங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். வரட்டும், அவங்க வரட்டும். வந்ததுக்கப்புறம் திருப்பி அடுத்தப்ப எங்கே போகிறாங்க அப்படிங்கிறத நான் அவங்க தெரியப்படுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த மஜிராவை முடிச்சுட்டு இவங்க வந்து 5 ரூபா கடைக்கு வந்திருக்காங்க. இருக்கு இல்லையா? 5.75. முதல்ல 5 ரியால் தான் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த வாட்டெலாம் போட்டு வரியெல்லாம் போட்டதுனால 5.75 ஆயிட்டு இப்போ இந்த 5 ரூபா கடைக்கு வந்திருக்காங்க. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அனஸ் ரோட்டில் இருக்குது. அனஸ் ரோட்டில் இருக்கிற 5 ரூபா கடை. இப்போ இது உள்ள 2 பேரும் போயிருக்காங்க. இப்போ நம்மளும் வந்து உள்ளே போவோம். போயிட்டு என்ன வாங்குறான்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே இவங்களை கூப்பிட்டு வேற எங்கேயும் போகிறாங்களான்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த 5 ரியால் கடைக்கு போனோம் இல்லையா, அங்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. வந்து ஜாமான வீட்டில் கொண்டு போய் வச்சாச்சு. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஓனர் ஃபோன் அடிச்சாப்ல. ஓனர் ஃபோன் அடிச்சு எங்கள் தவா மெடிக்கலுக்கு போக சொல்லி இந்த மெடிக்கலுக்குள்ள இப்போ வந்திருக்கோம். இப்போ உள்ளே போயிட்டு நான் ஃபோன் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காரு. உள்ளே போய் ஃபோன் பண்ணி கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் அவர் என்ன வாங்குறாருன்னு பார்த்து அவருக்கு வாங்கி கொடுப்போம். ஓகே, வாங்கி கொடுத்து அடுத்த என்ன வேலைக்கு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த பையனை போய் ஸ்கூலில் போய் கூப்பிட்றக்கா போய்கிட்டு இருக்கேன். அவனை போய் கூப்பிட்டு வரேன். கூப்பிட்டு வந்துட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட்டு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த ஸ்கூலுக்கு போகிறான் இல்லையா அந்த பையனுக்கு மெடிக்கல் போகணும்னு சொன்னால் அதனால இந்த மெடிக்கலுக்கு இப்போ நம்ம வந்திருக்கிறோம்.
இன்னும் சாப்பிடல, சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு, சாப்பிடல. சரி நான் படுத்திருந்தேன், அதுக்குள்ளே வந்துட்டான். வந்து மெடிக்கல் போகணும்னு சொன்னால் அதனால் இவனை கூப்பிட்டு இப்போ மெடிக்கல் வந்திருக்கேன். இப்போ நான் கூப்பிட்டு போய் கொண்டு போய் வீட்டில் போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். சரி அவன் எப்போ வரான்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பையனுக்கு அந்த மெடிக்கல் போய் மருந்து வாங்கிட்டு போயிட்டான். அந்த பையன் அவனை கொண்டு வந்து வீட்டில் விட்டாச்சு, அவன் உள்ளே போயிட்டாப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றக்காண்டி உட்காந்துருக்கோம். இப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரியாணி ரெடியாகி வந்திருக்கு, மட்டன் பிரியாணி. காலையிலேருந்து என்ன குழம்பு வைக்க என்ன குழம்பு வைக்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாப்புல. சரி அப்புறம் பிரியாணியே வச்சுருங்க அப்படின்னு சொன்னேன். பிரியாணி வச்சிட்டாப்புல. பிரியாணி மட்டன் பிரியாணி வச்சு மட்டன் பீஸையும் பொரிச்சு வச்சுருக்காப்புல. அது போக தயிர் வெங்காயம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களை அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் நம்ம இந்த நம்ம ஊரெல்லாம் இருக்கும் இல்லையா, அது என்ன பாலாஸ்பத்திரின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உள்ள நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கிறோம். அதாவது என்ன அப்படின்னா கொஞ்சம் ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதை கொஞ்சம் செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த நேரம் போனால் தான் கொஞ்சம் இது பண்ணி பார்க்கலாம், உடனே பார்ப்பாங்க. இப்போ மற்ற நேரங்கள்லாம் போனோம்னா இது என்னது, அது வேறு என்னது, அது என்னது அதுக்கு பேர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த டைம் ஒரு 4 மணிக்கு மேலே போனோம்னா நம்ம அப்படி டேரெக்டாக போய் காமிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ நம்ம இப்போ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்துட்டோம். இந்த ரைட் சைடில் தான் இப்போ நம்ம இதில் போய் இந்த ரோட்டில் போய் ரைட் சைடில் திரும்பினோடனே ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஓகே, இப்போ அது வந்து அது அந்த கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்குது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வயிறு வலி இருக்குது, அந்த வயிறு வந்து வீங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி. அது வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க. இப்போ நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்தாலையுமே அதில் கொஞ்சம் ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எதுக்கு நம்ம இங்கே கொண்டு வந்து செக் பண்ணி பார்ப்போம், இல்லை அந்த ரிப்போர்ட்லாம் கொண்டு வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஹாஸ்பிட்டல் எதுவும் சொல்கிறாங்களா, இல்லை அதுக்கு எதுவும் மாத்திரை மருந்து எதுவும் தராங்களா, அந்த இடத்துல இதுதான் ஹாஸ்பிட்டல் தெரியுதா உங்களுக்கு, இந்த இடத்துல இதுதான் ஹாஸ்பிட்டலு. என்ன இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்துட்டோம். பார்க்கி அங்கிட்டு விட்டுருமா, ஆட்டி ஆட்டி விடுவோம். உள்ளே போயிட்டு இப்போ அந்த ரிப்போர்ட்டெல்லாம் கொஞ்சம் காமிச்சு, அவங்க ஏற்கனவே அந்த 3 மாதம் மாத்திரை கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த மாத்திரையும் காமிச்சு இந்த மாத்திரை சாப்பிட்லாமா, எப்போ எப்போ சாப்பிட்லாம்னு சொல்லி கேட்டுட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்திருக்கோம். இன்ஷால்லா இப்போ உள்ளே போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் அடுத்தப்ப என்ன அப்படின்ட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் உள்ளே போனோம். போய் அவங்க டாக்டர் செக் பண்ணாங்க. டாக்டர் செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ளே நம்ம அந்த அக்கமாலாம் காமிச்சு தான் போகணும். அக்கமாலாம் காமிச்சு போய் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிட்டு இப்போ டாக்டர் கூப்பிட்டாங்க. அங்கே பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் தான் இருக்காங்க, ஜென்ஸ் டாக்டர் தான் இருக்காங்க, லேடிஸ் இல்லை போல இருக்குது. இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, லேடிஸ் டாக்டர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க, நீங்கள் என்ன செய்யுங்க காலையிலேயே வந்துருங்க, ஏன்னா நான் 4 மணி வரைக்கும் தான் இருப்பாங்களாம் இவங்க. நம்ம வர்றதே இப்போ 4 மணிக்கு தான் இப்போ இன்னைக்கு வந்திருக்கிறோம். இதே மாதிரி வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்க முடியாது, நீங்கள் என்ன செய்யுங்க ஞாயிற்றுக்கிழமை பகல் டயத்தில் வர்ற மாதிரி நீங்கள் அப்பாயின்மெண்ட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம இப்போ வெளியே வந்துட்டோம். இப்போ இன்ஷால்லா இப்போ நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தப்ப என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடம் கூட வெளியே வந்திருக்கோம். மேடம் இன்றைக்கி வந்துட்டாங்க வெளியே. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 மணிக்கு தான் வெளியே வந்தாங்க இன்றைக்கி. வெளியே வந்துட்டு இப்போ நம்ம எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா இதாக இருக்கு இல்லையா? இது வந்து நம்ம ஆனால் இது அப்துல் இல்லை அபுபக்கர் சித்திக் ரோட்டில் நம்ம நிற்கிறோம். இந்த இடத்துல இந்த ரோடு வந்து அபுபக்கர் சித்திக் ரோடு. ஓகே, இப்போ இந்த இடத்துல இந்த கடைக்கு தான் போயிருக்காங்க. இந்த உள்ளே இருக்காங்க, அது உள்ளே தான் போயிருக்காங்க. சரியா? இன்ஷால்லா அவங்க வரட்டும். வந்ததுக்கப்புறம் எப்போ வராங்கன்னு தெரில. ஏற்கனவே வரும்போது இன்னொரு கடைக்கு, இந்த வர்ற வழியிலே இன்னொரு கடைக்கு போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு வந்து இந்த கடைக்கு ரெண்டாவது கடைக்கு வந்து நிற்கிறாங்க. இப்போ எப்போ இதை முடிச்சுட்டு வெளியே வராங்கன்னு தெரில. இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்களா இல்லை திருப்பி வேறு எங்கேயும் போகிறாங்கன்னு தெரில. மணியை பார்த்தீங்களா, மணி 10:10 ஆகிட்டு. இப்போ வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டுட்டு அப்படி போகணும். நான் சாப்பிடல, வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்ணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவங்க வந்துட்டு அவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவங்க மேடத்தை கூப்பிட்டு போயிட்டு வந்தாச்சு. அவங்க மேடம் உள்ளே போயிட்டாங்க. இப்போ வந்து இப்போ தான் சாப்பிட உட்காந்துருக்கேன். இப்போ நம்ம மத்தியானம் சாப்பிட்டோம்லே பிரியாணி, அந்த பிரியாணி இப்போ நம்ம நைட்டுக்கும் அந்த பிரியாணி தான் சூடு பண்ணி வச்சிருக்காப்புல. பிரியாணி என்னது வெங்காய சம்பல் இருக்குது. சரியா? நம்ம இப்போ நைட் சாப்பிட முடிப்போம். நைட் சாப்பிட முடிச்சுட்டு அடுத்தாப்புல வேறு எதுவும் ஒர்க் இருக்கான்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு, சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ அதுக்கப்புறம் அது ஒன்றும் வேலைகள் ஒன்றும் வரல. இப்போ நம்ம படுக்க வேண்டியதான், தூங்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது நியூஸ் வந்திருக்கு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, Saudi Arabia multiple visa visit visa multiple visit visa இப்போது அப்சர் ஆன்லைன் மூலம் நீடிக்கப்படுகிறது. ஓகே, தற்சமயம் தவாசுல் கோரிக்கை தேவையில்லை. கட்டணம் 100 ரியால் செலுத்துங்கள். பின்னர் 3 மாதங்களுக்கு இன்சூரன்ஸை எடுங்கள். எக்ஸ்டெண்ட், ஆமாம், இன்சூரன்ஸை எடுங்கள். எக்ஸ்டெண்ட் கிளிக் செய்தால் விசா நீடிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சரியா? நான் இந்த இதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துவாங்க. ஓகே, இப்போ அடுத்த நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது family visit visa. Okay, family visit visa apply செய்யும் பொழுது அப்ளிகேஷனை அரபிக்கில் தான், ஆமாம், அரபிக் ஃபார்மேட்டில் தான் பதிவு செய்ய வேணுமா. அது அரபிக் ஃபார்மேட்டில் வச்சு தான் அந்த அப்ளிகேஷன் வந்து பதிவு செய்யணும். அப்போ தான் அது வந்து செல்லுபடியாகும். இங்கிலீஷில் நீங்கள் இங்கிலீஷ் ஃபார்மேட்டில் பதிவு செய்தால் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபேமிலி விசிட் விசா அப்ளை செய்யும் போது அரபியில் வச்சு தான் நம்ம அதை வந்து என்னது அப்ளை பண்ணணும். இங்கிலீஷில் இருந்தால் அது வந்து அவங்க நிராகரிக்காங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இதையுமே நான் டிஸ்பிளே பண்ணுறேன், அதையும் பார்த்துவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு இந்த ரெண்டும் இன்னைக்கு உள்ள அப்டேட்டு. ஓகே, இனிமேல் மீதி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நாளைக்கு ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நான் தெரியப்படுத்துறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக எல்லாருமே சேஃபாக இருங்க. எப்பவும் நம்ம கேட்குறதான் இன்ஷால்லா நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க, அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.